கடாய் வந்து நல்லா ஹீட்டான உடனே வந்துட்டு தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு போட்டிருக்கேன். சோம்புக்கு பதிலாக வந்துட்டு சோம்பு பொடி போட்டுக்கலாம். ஆனால் வந்து இப்போ போடக்கூடாது. நம்ம மசாலா எல்லா பொடி போடும்போது அது கூட போட்டால் போதும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த தேங்காய் கட் பண்ணது குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது கூந்தல் ரோஸ்ட் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கணுங்க. அதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் தான். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்க விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்துட்டு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். என்னோடய மிளகாய்த்தூள் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மி, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் பக்கம் வந்துட்டு பெப்பர் பவுட்ரு. இந்த ப பெப்பர் பவுட்ரு பார்த்துட்டிங்கன்னா பெப்பர் பவுடரோட டேஸ்ட்டு தான் கொஞ்சம் வந்து முன்னில இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைக்கும்போது தக்காளியெல்லாம் நல்லா இந்த மாதிரி உடஞ்சி கிடைக்குங்க பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ரவுண்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு கனவா மீனை வந்துட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வைக்கணும். க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும்போது தண்ணி நல்லா விட்டுரும். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா சுண்ட விட்டுட்டு எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வரணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு சுகரும் போட்டுட்டு இறக்கி வச்சிடணுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.